அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி வந்து ration kadai சாரியும் இந்த வேஷ்டியும் வச்சுட்டு நம்ம யூஸ்ஃபுல்லாக எப்படி மாற்றுறது அப்படின்னு பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து எல்லார் வீட்லேயுமே வந்து பொங்கல் வந்ததுக்கப்புறமா வேஷ்டியும் சாரியும் கண்டிப்பாக இருக்கும். இதை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே போட்டு வச்சுருப்போம். இந்த வேஷ்டியை வந்து இட்லி துணி கட் பண்ணுறதோட சரி, எல்லோரும் வந்து அப்படியே வேஸ்ட் பண்ணிடுவோம். நீங்கள் இப்போ தான் தையல் பழகுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ஒரு மெட்டீரியலாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியை வச்சு கூட சுடிதார் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம், ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி வந்து பழகிக்கலாம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த வேஷ்டி வந்து நம்ம லைனிங்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இந்த மாதிரி ஒரு சாரீ இருக்குது. ஏற்கனவே வந்து என் பொண்ணுக்கு ஒரு மேக்ஸி ட்ரெஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிச்சம் கொஞ்சம் இருக்குது. இதை வந்து என் தங்கச்சி பொண்ணுக்கு வந்து இதில் குட்டியாக ஒரு மேக்ஸி தைக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் லைனிங் கிளாத் என்கிட்ட இல்லாதனால அப்படியே வந்து போட்டு வச்சுருந்தேன். இந்த வேஷ்டி வந்ததுக்கப்புறமா வந்து இதை ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த வேஷ்டியை எப்படி வந்து லைனிங்காக யூஸ் பண்ணுறதுன்னு நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுனால நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒன்றும் நார்மலாக வந்து லைனிங் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். சில பேருக்கு வந்து இதனால அலர்ஜி ஏதாவது வரும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்லா துவைச்சி காய வச்சுட்டு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த சாரீ வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த சாரீ வச்சுட்டு நம்ம பெட் கவராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக டபுள் பெட்க்கு வந்து பார்த்திங்கன்னா 3 சாரீ கிட்ட நமக்கு தேவை. சிங்கிள் பெட்டு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு 2 சாரீ வந்து தேவைப்படும். என்கிட்ட நான் அப்பப்போ வரதெல்லாம் ஏதாவது பண்ணிடுவேன். இன்றைக்கி வந்து ஒரே ஒரு சாரீ தான் என்கிட்ட இருக்குது. இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து ஒரு டோர்மேட் மாதிரி தான் ரெடி பண்ண போகிறேன். ரொம்ப நாளாக வந்து நினச்சிட்டே இருந்தேன். நான் அப்படி தான் ஏதாவது வேஸ்ட்டாக போன பெட்ஷீட் கவரு இந்த மாதிரி ஏதாவது வந்து தைச்சிட்டு நான் வந்து கிச்சனுக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். நம்ம வந்து பாத்திரம் கழுவி வைப்போம்ல, அந்த கூடெல்லாம் வந்து வைக்கும் போது கீழே இதெல்லாம் போட்டுட்டு வச்சோம் அப்படின்னா தண்ணி வந்து நல்லா உறிஞ்சிக்கும். அதே மாதிரி நம்ம துவைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து வேஸ்ட்டாக இருக்கிற கிளாத்தை அப்படியே போட்டு வைக்காமல் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கரெக்டாக சென்டர் பார்த்து கட் பண்ணி எடுத்துட்டு நாலாக வந்து மடித்து போட்டுக்கிட்டேன். மடித்து போட்டதுக்கப்புறமா சென்டரில் ஒரு மடிப்பு, இந்த மாதிரி மூணாக வந்து மடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். நம்ம வந்து சும்மா அப்படியே ஸ்டிச் பண்ணியும் போட்டுக்கலாம். இது டோர் மேட்டு தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம சும்மா கூட ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துட்டு வந்து தச்சு எடுக்க போகிறேன். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற கிளாத் வச்சு கூட இந்த பார்டர்லாம் வந்து ரெடி பண்ணலாம். நம்ம தைச்சது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு பார்க்குறதுக்குமே வந்து ஹாப்பியாக இருக்கும். இந்த மாதிரி 4 பக்கமே வந்து தச்சு எடுத்துக்கிட்டேன். தச்சு எடுத்ததுக்கப்புறமா கிராஸாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த தையல் வந்து நம்மளோட இஷ்டம்தான். நேர நேரமே போட்டுக்கலாம், இந்த மாதிரி வந்து கிராஸ்லேயும் போட்டுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து தையல் போடுற மாதிரி இருக்கணும். நம்ம வந்து 4 பக்கம் மட்டும் போட்டுட்டு விட்டுட்டோம் அப்படின்னா வந்து அந்த கிளாத் வந்து சுருங்கின மாதிரி ஆயிரும். அவ்வளோதான், நான் வந்து தையல் போட்டு முடிச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம பார்டர் மாதிரி கொடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த காட்டன் கிளாத் வந்து கொஞ்சம் இருந்தது, இதை வச்சு வந்து ஒரு பார்டர் மாதிரி ரெடி பண்ணிக்க போகிறேன். இது ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச் அகலம் வந்து கிளாத் இருந்தால் போதும். மற்றபடி வந்து இந்த மேட்டு என்ன நீளமோ அந்த நீளத்துக்கு வந்து நீங்கள் கிளாத் எடுத்துக்கோங்க. இப்போ கரெக்டாக அந்த ஓரமாக வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. இந்த மாதிரி தச்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு அந்த பிசுறு எதுவுமே தெரியாமல், தையல் எதுவும் வெளியே தெரியாமல் இந்த பார்டரை நம்ம மடிச்சுட்டு நம்ம தச்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரு பக்கம் தையல் போட்டதுக்கப்புறமா அதே மாதிரியே இந்த சைடும் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். நம்ம தைக்கும் போது பிசுறு எதுவுமே வெளியில் தெரியாமல் நல்லா பார்த்து தைங்க. இது வந்து டோர் மேட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா தானேன்னு தைக்காமல் கொஞ்சம் பார்த்து நீட்டாக தைச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்கும். நம்ம வந்து ரொம்ப நாளுக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். சீக்கிரமே வந்து கிழிஞ்சு போகும் அப்படிலாம் இல்லை, நல்லாவே கிடக்கும். அதனால் நம்ம வந்து தாராளமாக பார்டர்லாம் வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமே வந்து நான் தச்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த சைடுலேயே வந்து தச்சு எடுத்துக்கலாம். சைடில் தைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மேலே கிளாத் வந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தைச்சிக்கோங்க. மேலே விட்ட மாதிரியே கீழேயும் வந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு கிளாத் விட்டுக்கோங்க. இப்போ அந்த பிசுறு எதுவுமே தெரியாமல் இந்த மாதிரி மடிச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பிசுறு எதுவுமே நமக்கு வெளியில் தெரியாது. கொஞ்சம் நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். பார்க்குறதுக்கும் மேட் மாதிரியே நீட்டாக இருக்கும். அவ்வளோதான். ஒரு சைடு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இன்னொரு சைடும் அதே மாதிரியே பிசுறு எதுவுமே தெரியாமல் நீட்டாக வந்து தச்சு எடுத்துக்கலாம்.
இந்த ஓரங்களெல்லாம் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக பேக் ஸ்டிச் வந்து போட்டுட்டு தைங்க. இல்லைன்னா நம்ம வந்து துவைக்கும் போது பிரிஞ்சு வந்துடும். இதை வந்து நம்ம வாஷிங் மிஷினில் கூட துவைச்சிக்கலாம். நம்ம நார்மல் மேட்டு வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் துவைச்சோம் அப்படின்னா நூல் எல்லாமே பிரிஞ்சுட்டு ஒரு மாதிரி பஞ்சு பஞ்சாக வர்ற மாதிரி இருக்கும். இது வந்து அப்படி கிடையாது. நம்ம வாஷிங் மிஷினில் கூட துவைச்சிக்கலாம். அந்த மாதிரி பிரிஞ்சு எதுவுமே வராது. அதே மாதிரியே நான் இன்னொரு மேட்டு வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். அந்த மேட்டுக்கு பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி வந்து தையல் போட்டுக்கிட்டேன். அந்த ஃபஸ்ட்டு தைச்ச மேட்டை விட இதுதான் வந்து நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி தைச்சிட்டு அதுக்கப்புறம் இதுக்குமே வந்து பார்டர் அதே சேம் கிளாத்தில் தான் வந்து கொடுத்துருந்தேன். அவ்வளோதான், ரெண்டு மேட்டு வந்து நம்ம ஈஸியாக வந்து தச்சு முடிச்சாச்சு. ஒன்று வந்து கிச்சனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இன்னொன்று வந்து பாத்ரூமுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாத்ரூம்க்குலாம் வந்து யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே தண்ணி உறிஞ்சிக்கும். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா ration kadai சாரியாக இருக்கட்டும் வேஷ்டியாக இருக்கட்டும் வந்து வேஸ்ட் பண்ணாமல் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக வந்து கண்டிப்பாக மாற்றுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.